தம்பி இதை பாரு, இது என்ன பழம் தெரியுமா?
பூனைக்காய் பழம்.
ம், இது பேர் தான் பூனக்காய் பழம். எங்கே எடுத்து காட்டு. பற்றி எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு? எலுமிச்சம் பழம் மாதிரி இருக்குது. இது உள்ளே வெட்டி பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா?
ம். ம்.
ம், வெட்டு. உள்ள விதைகளாக இருக்கும். ரெண்டாக பிரித்து காட்டு. இந்த விதையத்தான் நம்ம என்ன செய்யணும்?
சாப்பிடணும்.
சாப்பிடணும். நல்லா இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி ஒரு சுவையாக இருக்கும். கீழே வை, இது தள்ளி வை. ம், இதுதான் பூனக்காய் பழம். ம், சாப்பிடு எடுத்து. ம், நல்லா இருக்கா? நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் என்ன?
ம்.
ம்.